NSA astro சேனலை தொடர்பு அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்து கைரேகை ஜோதிடத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய ரேகை அமைப்பு உங்கள் கைரேகையில் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். ஆண்கள் வலது கையை பாருங்கள், பெண்கள் இடது கையை பாருங்கள். 40 வயது மேலே இருக்கிறீங்க அப்படின்னா வலது கை இடது கை ரெண்டு கையுமே பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் 3 ரேகையை பற்றி சொல்ல போகிறேன். முக்கியமாக இருதய ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு என்ன மாதிரி பொசிஷனில் இருக்கணும், அடுத்தது எம் ஷேப் படிவம் வரும். எம் ஷேப் படிவம் யார் கைரேகையில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அதோட பலன்கள் என்ன, சில மேடுகளை பற்றியும் உங்களுக்கு கம்பேர் பண்ணி சொல்ல போகிறேன். உள்ளங்கையில் கரெக்டாக எக்ஸ்கிரி அமைப்பு இருக்கும். அந்த எக்ஸ்கிரி கூட என்ன மாதிரி ரேகைகள் இருந்தால் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த விதி ரேகையோட அமைப்பை பொறுத்து உங்களுக்கு கேரியரில் ஒரு வளர்ச்சிகள், ஒரு மணி ஏர்ன் பண்ணக்கூடிய காலகட்டம், பிஸ்னஸ் மூலிமா வளர்ச்சிகள், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் பயணிக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் என்ன மாதிரி கேட்டகரியில் உங்கள் கைரேகையில் இருந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக அமையுன்றதும் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இருதய ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடையில எக்ஸ்கிரி அமைப்பு இருந்தால் என்ன பலன்கள்? பொதுவாகவே எக்ஸ்கிரி அமைப்பு உங்களுக்கு நிறைய பேர் கைரேகையில் நிறைய இடத்துல இருக்கலாம். ஆனால் குருமேட்லையும் சுக்கிரமேட்லையும் உள்ளங்கையிலையும் எக்ஸ்கிரி அமைப்பு இருந்தால் தான் அது வந்து வளர்ச்சிகள் பெறும் சொல்லக்கூடிய அமைப்பு. பொதுவாக இந்த குருமேட்டில் உங்களுக்கு எக்ஸ்கிரி அமைப்புனா குழந்தைகளால் உங்களுக்கு வளர்ச்சிகள் பெறும். அதே நிலையில் சொத்து சுகங்கள் சேஃப்டி பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். ப்ளஸ் வந்து பணம் எந்த ஒரு காலகட்டத்திலையும் உங்களுக்கு வந்து பணம் தட்டுப்பாடுகள் உங்களுக்கு ஏற்படாது. இதை தவிர்த்து சுக்கிரமேட்டில் உங்களுக்கு வந்து எக்ஸ்கிரி அமைப்பு இருக்குன்னா உங்களுக்கு மனைவியால் கணவருக்கு யோகம், கணவரால் மனைவிக்கு யோகன்ற மாதிரி ஒரு கேட்டகரியில் போகும். மனைவியோட பூர்வீக சொத்து சார்ந்த விஷயம்னா கணவருக்கு வளர்ச்சிகள் பெறும். ப்ளஸ் வந்து மனைவி திருமணம் பண்ணதுலேருந்து கணவருக்கு யோகம்ன்ற மாதிரி கொண்டு வரும். பெண்களுக்கு வந்து கணவரால் யோகம்ன்ற மாதிரி ஒரு ஏழ்மையான வீட்டில் வரக்கூடியவங்க கூட கணவரோட வீட்டில் வந்து நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்வாங்க. அப்போ வந்து பெண்களோட கைகளை எக்ஸ்கிரி அமைப்பு சுக்கிரமேட்டில் இருந்ததுனாலும் சரி ஒரு யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. இது இடது கையில இருந்தாலும் சரி வலது கையில இருந்தாலும் சரி இந்த எக்ஸ்கிரி அமைப்பு மட்டும் ஆக்டிவேட் ஆகிடும். உங்கள் கைரேகையில் இருந்ததுன்னா கமெண்டில் தெரிவிங்க, அதுக்கு உண்டான விளக்கத்தையும் நான் தெரிவிக்கிறேன். இதில் வந்து இந்த இருதய ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடையில இப்போ இந்த இடத்துல பாருங்க, இருதய ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடையில உங்களுக்கு வந்து எக்ஸ்கிரி அமைப்பு இருக்குது. இதுதான் இருக்கிறதுலே பார்க்கும்போது ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன்ஸ் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி எக்ஸ்கிரி அமைப்பு இருந்ததுன்னா இவங்களுக்கு ஒரு 40 வயசு இல்லைன்னா 39 வயசு அந்த காலகட்டத்தை வந்து பெரிய அளவில் ரிச் பீப்புளாக ஆகுறாங்க. பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணுறாங்க. சில பேர் பார்க்கும்போது அப்ராட் சார்ந்த விஷயம் பயணித்து பெரிய அளவில் வளர்ச்சி பெறுறாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. மேனேஜ்மெண்ட் போஸ்டிங்கில் சிஇஓ ஆகக்கூடிய அமைப்பு, எம்டி ஆகக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஹையர் ரேங்கிங்கில் பயணிக்கக்கூடிய மனிதர்கள் ஜாப் சார்ந்த விஷயம் பயணிக்கிறாங்க. இதில் வந்து ரெண்டு மேடுகள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் சொல்லக்கூடிய அமைப்பு. முக்கியமாக இந்த சூரிய மேடு ரொம்ப சிறப்பாக இருக்கணும். அடுத்தது புதன் மேடு நல்லா இருந்தால் தான் நல்ல ஒரு வெல் எஜுகேஷனில் இவங்க வந்து பெரிய அளவில் ஹையர் போஸ்டிங்கில் பயணிப்பாங்க. அதுலேயும் இந்த புதன் மேட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு கோடுகள்லாம் இருந்ததுன்னா, 2-3 கோடுகள்லாம் இருந்ததுன்னா, இந்த மாதிரி புதன் மேட்டில் இருந்ததுன்னா ஐஏஎஸ் ஆஃபீஸர், அதிகாரத்தில் கூடிய நபர்கள் அவங்களோட கைரேகையில் இந்த மாதிரி ரேகை அமைப்பு தான் இருக்கிறாங்க. அதனால் இவங்கெல்லாம் பார்க்கும்போது ட்ராவலிங்கில் இருப்பாங்க. ஒரு இடம் விட்டு இடம் மாறக்கூடிய அமைப்பு, ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்களும் சரி, லொக்கேஷன் சேஞ்சஸ் பண்ணக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி ஒரு ஹையர் பொசிஷனில் பயணிப்பாங்க. அப்போ வந்து இந்த சூரிய மேடும் புதன் மேடும் சிறப்பாக இருந்து குரு மேடும் ரொம்ப ஆரோக்கியமாக இருந்ததுன்னா இந்த எக்ஸ்கிரி அமைப்பு இருந்து விதி ரேகை சொல்லக்கூடியதும் இந்த எக்ஸ்கிரி அமைப்புலேயே இவங்க வந்து டச் ஆகிடுச்சுனாலும் சரி, இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு சயின்ஸ் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி கைரேகை இருந்து நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன்ற மாதிரி இருந்தீங்கன்னா கமெண்டில் தெரிவிங்க. ஏன்னா மேக்ஸிமம் நாங்கள் பார்த்த வரைக்குமே இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடியவங்க இந்த மூன்று மேடுகளும் நல்லா இருந்து விதி ரேகையும் சிறப்பாக இருந்து உள்ளங்கையில் இருதய ரேகை புத்தி ரேகையில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா பெரிய அளவில் ரிச் பீப்புளாக இருக்கக்கூடிய நபர்களோட கைரேகையில் இந்த மாதிரி கைரேகை இருக்குது. செக் பண்ணி பார்த்துங்க. இல்லை உங்கள் வீட்டு நபர்களே பார்க்கும்போது பெரிய பிஸ்னஸ் மேனு, இல்லை கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களே நல்ல ஒரு ஐஃபையாக இருக்கக்கூடியவங்களோட கைரேகைகளை பார்த்து நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போது இருதய ரேகை பற்றி நம்ம வந்து பார்த்தலாம். இப்போ உங்கள் கைரேகையில் இந்த இருதய ரேகை சொல்லக்கூடிய நல்ல ஒரு கேவ் ஷேப்பில் இப்படி வராங்கன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி கேவ் ஷேப்பில் வந்து குரு மேடுக்கும் சனீஸ்வரன் மேடுக்கும் இடையில வராங்க. இந்த கேப்பில் இருந்ததுனாலே நல்ல ஒரு நம்பகத்தன்மை உள்ள மனிதர் சொல்லக்கூடியவங்க, ஒரு பொதுநலவாதியாக இருப்பாங்க, சுயநலமாக இருக்க மாட்டாங்க, ஹெல்பிங் மைண்ட் அதிகமாக இருக்கும் இயல்பாகவே. இப்போ இந்த மாதிரி நபர்கள் உங்கள் உறவு முறையிலும் சரி, இல்லை நட்பு வட்டாரங்களில் இந்த மாதிரி நபர்கள் இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து அவங்கள நம்பி நீங்கள் வந்து சில காரியங்களை ஒப்படைக்கலாம். அதே மாதிரி பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்பாக நீங்கள் வந்து ஈடுபட போகிறீங்கன்னா இந்த மாதிரி கைரேகை இருக்கான்னு பாருங்கள். இந்த மாதிரி நபர்கள் கூட நீங்கள் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டாலும் ஒரு நம்பகத்தன்மை உள்ள மனிதர், அதாவது சில பேர்லாம் பார்க்கும்போது அவங்க தேவைகளுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்க வளர்ச்சிகள் பெற்ற பிறகு மற்றவங்களை வந்து வெளியேறக்கூடிய சூழ்நிலை இந்த மாதிரிலாம் இவங்க பண்ண மாட்டாங்க. இவங்க கூடவே ட்ராவல் பண்ணக்கூடிய நபர்கள். இதுலேயும் உங்களுக்கு வந்து இந்த இருதய ரேகையிலே we shape வடிவங்கள் வரும் பாருங்கள். நிறைய பேர் கைரேகையில் இந்த மாதிரி we shape வடிவங்கள் வரும், இல்லைனா திருசுல ரேகைகள் இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறக்கூடியவங்க ஆன்மீக ரீதியான விஷயங்களை நாட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ப்ளஸ் வந்து இவங்களுக்கு சொசைட்டிலையும் சரி ஒரு மதிக்கத்தக்க இடத்துல பயணிப்பாங்க. கோவில் பணிகள்லாம் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இவங்க. அப்போ இந்த மாதிரி கைரேகை திருசுலாம்பில் இருந்தாலும் சரி, இல்லை ஒரே ரேகை இந்த மாதிரி ஒரு சிங்கிள் ரேகையாக இருந்தாலும் சரி, ஒரே ரேகை இந்த மாதிரி சிங்கிள் ரேகையாக இருந்தாலும் சரி சிறப்பு. இதில் இன்னொரு அமைப்பு என்னன்னா, இருதய ரேகையில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கீழே இறங்கின மாதிரி இப்படி வரக்கூடாது. இந்த மாதிரி அமைப்பு வந்ததுன்னா சில விஷயங்களை பார்க்கும்போது இவங்களுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாற வேண்டிய சுச்சுவேஷன் அமையும். ஆனால் இவங்க நம்பகத்தன்மை உள்ள மனிதர் தான். ஆனாலும் இவங்களுக்கு சில விஷயங்களை நம்பி ரொம்ப டீப்பாக நம்ம சில விஷயங்களை ஈடுபட முடியாது. அவங்க டைமுக்கு சில விஷயங்களை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறிடுவாங்க. அப்போ இந்த மாதிரி ரேகை இருக்குது ரொம்ப யோகம் சொல்ல முடியாது. நெக்ஸ்ட்டு நிறைய பேர் கைரேகையில் எம் ஷேப் வடிவங்கள் இருக்கும். அந்த எம் ஷேப் வடிவங்களால என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது எம் ஷேப் வடிவங்கள் நிறைய பேருக்கு இருதய ரேகையும் அடுத்தது விதி ரேகையும் புத்தி ரேகையும் ஆயுள் ரேகையும் இணையக்கூடிய அமைப்பில் கிளியராக உங்களுக்கு வந்து எம் ஷேப் வடிவங்கள் வரும். இந்த ரேகை உங்கள் கைரேகையில் பெண்களுக்கு வலது கையாக இருந்தாலும் சரி, ஆண்களுக்கு வலது கையாக இருந்தாலும் சரி, இடது கையாக இருந்தாலும் சரி, எந்த கைரேகையிலும் இந்த ரேகை இருந்தாலும் மினிமம் கேரண்டி இவங்களுக்கு வந்து வீடு, மண், ப்ராப்பர்ட்டி, சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். இல்லை இன்னும் ரெண்டு மேடுகளையும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா இந்த எம் ஷேப் வடிவங்கள் வந்து இந்த குரு மேடு நல்லாயிருக்கும், அடுத்தது இவங்களுக்கு வந்து புதன் மேடு நல்லா இருக்கணும். இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா இவங்க வந்து ஜாப் சார்ந்த விஷயங்களை பயணித்து பெரிய அளவில் ஹையர் போஸ்டிங்கில் பயணிப்பாங்க. அது வந்து கவர்மெண்ட் ஜாபில் பயணிப்பாங்க, வந்து சூரிய மேடு நல்லா இருக்கும். அப்போ இந்த எம் ஷேப் வடிவம் வந்து இவங்க ஜாபில் பெரிய அளவில் சக்ஸஸை நோக்கி இவங்க வந்து பயணிப்பாங்க. சில பேர் கைரேகைகளை நாங்கள் பார்த்த வரைக்குமே ஒரு 35 36 வயசு வரக்கூடிய காலத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியில் பெறுறாங்க. இந்த எம் ஷேப் வடிவங்கள் இருக்கிறவங்களுக்கு 35 36 வயசு வரக்கூடிய அமைப்பில் நல்ல ஒரு வளர்ச்சிகள், அதாவது வீடு, மண், ப்ராப்பர்ட்டி, ரொம்ப ஒரு வசதியான வாழ்க்கை இல்லாதவங்க, கொஞ்சம் டவுன் கிரேடில் இருக்கக்கூடியவங்களாம் பார்க்கும்போது ஒரு 35 வயசுலேருந்து மெல்ல மெல்ல அவங்க கேரியர் வந்து ஒரு வளர்ச்சியில் பெறுறாங்க. அதுலேயும் இந்த விதி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு எங்கேயுமே உங்களுக்கு தடை கூட இல்லாமல் கிளியராக சனீஸ்வரன் மேலே நோக்கிற மாதிரி விதி ரேகை தெளிவாக பயணிச்சுன்னா அப்போ இவங்க வந்து ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களை இயர் பை இயர் இவங்க வந்து வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க.
சில பேருக்கு திருமணம் ஆகாதவங்க கூட பார்க்கும்போது இந்த எம் ஷேப் வடிவங்கள் இருந்து சுக்கிரமேடும் இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனில் சுக்கிரமேடும் இருந்ததுன்னா, தடைகள் இல்லாமல் இருந்ததுன்னா, இப்போ கைரேகைகளை பார்க்கணும் பாருங்கள், இந்த மாதிரி மேடுகளே சுக்கிரமேடு இருந்தாலும் சரி, திருமணம் தடைப்பட்டு இருக்கக்கூடியவங்க கூட இவங்களுக்கு அந்த காலப்பீரியடில் ஏஜ் மெஷர் பண்ணி பார்க்கும்போது திருமணம் நடக்கும். அப்போ வந்து எல்லா விதத்துலையுமே ஒரு யோகம். ஆனால் எம் ஷேப் வடிவங்கள் இருக்கிறது ஒரு வளர்ச்சிகள். ஆனால் அது எப்போ செயல்படும் பார்க்கும்போது ஒரு 35 வயசு வரக்கூடிய அமைப்பில் அது வந்து ஆக்டிவேட் ஆகுது. சரி, இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க, அதுக்குண்டான விளக்கத்தை உங்களுக்கு வந்து நான் தெரிவிக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நட்பு வட்டாரங்க ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.